கண்ணியமானவர்களே, அதுல முதலாவது பாருங்க, கவுல், சொல்லின் மூலமாக பிற மக்களுக்கு நாங்க தொந்தரவு கொடுக்கிறோம், ஏசுறோம். உண்மையிலேயே நாங்க ஏசுறதுனால பாருங்க மனுஷனுடைய உள்ளம் உடையுது, அவர் அதனால நொந்து போறாரு, அவர் அதனால சில நேரம் குணத்தை பத்தி பேசுறேன்டா சகோதரர்களே, இது சம்பந்தமாக நிறைய பேசலாம். ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்டுறேன். அபூஜஹல் யாரு? அபூஜஹல் இஸ்லாத்தினுடைய பரம விரோதி. இஸ்லாத்தை முழுமையாக குழி தோண்டி புதைச்சதுக்காக வேண்டி எப்படியெல்லாம் திட்டம் தீட்டணுமோ அப்படியெல்லாம் திட்டம் தீட்டினவன். ஃபத்ஹ் மக்காவுக்கு பின்னால, மக்கா வெற்றிக்கு பின்னால அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி வந்து கொண்டிருக்கிறான். இக்ரிமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி வந்து கொண்டிருக்கிறான். லா தசுப்பு அபாஹு, அவன் வாப்பாக்கு நீங்க ஒரு நாளும் ஏசவான். யாரு வாப்பா? எப்படிப்பட்ட ஆள்? யாரு சரி ஏசாம இருப்பாங்களா? இன்றைக்கு அந்த சம்பவங்களை கேட்க போல எங்களுக்கே ரத்தம் கொதிக்குது. அப்ப அந்த காலத்துல அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? சொன்னாங்க, லா தசுப்பு அபாஹு, வாப்பா கேசவானம், ஃபஇன்ன சப்பல் மையித் யுஸில் ஹை, வாப்பாக்கு ஏசினா உயிரோடு இருக்கக்கூடியவருடைய உணர்வு, மகனுடைய உணர்வு பாதிக்கப்படும். அதனால அவர்களுக்கு நீங்க ஏசவானம். ஃபதுல் அஹ்யா, நீங்க அப்படி ஏசினா என்ன நடக்கும்? உயிரோடு இருக்கக்கூடியவர்களுடைய மனசு நோகும், மனசு பாதிக்கப்படும் அவர்களுடைய. கண்ணியமானவர்களை, இன்றைக்கு எங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் வந்தா உம்மா வாப்பவை இழுத்து ஏசுறது. அவர் உயிரோட இருப்பாரு, சில நேரத்துக்கு கபராளிகளாக இருப்பாங்க. கண்ணியமானவர்களே, உயிரோடு இருக்கக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள், அவர்களோடு நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறை, கொம்பனில மேனேஜர் கீழால வேலை செய்யக்கூடிய ஐம்பது பேரோட ஐம்பது பேருடைய விஷயத்துல நடந்து கொள்ளக்கூடிய முறை, அவர் பேசக்கூடிய பேச்சுவார்த்தைகள், அல்லது பள்ளி வாயிலாக இருந்தால் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கீழால வேலை செய்யக்கூடிய உறுப்பினர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய முறை, அல்லது மதரசாக்களாக இருந்தா மதரசாக்கள்ல நிர்வாகிகள் தன்னுக்கு கீழால் வேலை செய்யக்கூடிய உலமாக்களோட உறுப்பினர்களோட ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடியவர்களோட நடந்து கொள்ளக்கூடிய முறை மிக பயங்கரமான வார்த்தைகள் உபயோகங்கள். இருந்தா இருக்கலாம், இல்லாட்டி போகலாம். சில வார்த்தைகள் இப்படி பாவிப்பாங்க, இருந்தா இருக்கலாம், இல்லாட்டி தொலைஞ்சி பேசிடலாம். போக்குல சொல்றேன் நான், யா ஹிமார். சாலிஹ் அல் ஃபௌசான் அலைஹி ரஹ்மான் சமகால அறிஞர் சொல்றாரு, யா ஹிமார் அப்படின்னு என்ன தெரியுமா? கழுதையே. நாங்க ஏசுறோமா இல்லையா? இவன் கழுதை செய்யற வேலையை செய்யறான், அல்லது மாடு மாதிரி தின்றான், எந்த வேலையும் செய்யறான் இல்ல. நாங்க ஏசுறோமா இல்லையா? இப்படி பாவிக்கிறோமா இல்லையா? அல்லது யா கபி யோசிக்கிறோம், அடே மடையனே என்று வாய்க்கிறோமா இல்லையா? இதெல்லாம் எங்களை எங்களுக்கு புழக்கத்துக்குள்ளால் இருக்கக்கூடிய வார்த்தை, விளங்குறதுக்காக வேண்டி சொல்றோம். யா கபி மடையன் என்று சொல்றோம். இப்படி நிறைய வார்த்தை உபயோகங்களை நாங்க பாவிக்கிறோம். மேல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க தந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, கண்ணியமானவர்களே, இது மிகப்பெரிய எங்களுக்கு ஆபத்து. என்ன தெரியுமா நடக்கும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். நிர்வாகத்தில் இருந்து போட்டு உலமாக்களுக்கு கீழால வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உலகத்துல சம்பளத்தை கொடுக்கிறோம். ஆகிரத்தை பயன்படுத்தி சகோதரர்களை பேசக்கூடிய வார்த்தையையும் நாங்கள் நிதானமாக பாவிப்போம். ஏன்? அதன் மூலமாக கீழே இருக்கக்கூடியவர்களுடைய உள்ளம் பாதிக்கக்கூடாது. அது கீழாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய மஹல்லாவாசிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நான் எப்படி தெரியுமா யோசிக்கணும்? ஏன் இந்த வார்த்தை உபயோகத்தால அமல்களை தௌடபடியாக்குறதுக்காக வேண்டி ஷைத்தான் போடக்கூடிய மிகப்பெரிய திட்டம் என்பதை நாங்க மறந்துடக்கூடாது. கண்ணியமானவர்களே, இது வந்து சொல்லுவாங்க ஈதாவு பில் கவுல், சொல் ரீதியாக தொந்தரவு கொடுக்கிறது. இன்னொன்று இருக்கு அல் ஈதாவு பில் ஃபிஅல், நல்லா கேட்டுக்கோங்க, செயல் ரீதியாக தொந்தரவு கொடுக்கிறது. இதுல பேசக்கூடிய நானும் தான், கேட்கக்கூடிய நீங்களும் தான், யார் யாரெல்லாம் இதை கேட்பாங்களோ எல்லாமே நூத்துக்கு நூறு பலகீனம் என்பதை நாங்க மறந்துடக்கூடாது.
அப்படின்னா செயல் ரீதியாக பிறருக்கு தொந்தரவு ஏதோ ரீதியில கொடுக்கணும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யா உலூமுத்தீன்ல தன்னுடைய கிதாபுல புத்தகத்துல இதை பத்தி அழகாக விளக்கமாக சுருக்கமாக எழுதுறாங்க. எப்படின்னா, முன்கராத்து தரீக், பாதையில நாங்க தவிர்த்து கொள்ள வேண்டிய வெறுக்கத்தக்க சில விடயங்கள்.